குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் பிஎஸ்ஹசுரி மெடிக்கல் சுப்ரீண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டல்லாம் இருந்துக்கிறேன் நான் உரம் போகல நான் இந்த தமிழ்ல சொல்றேன் உங்களோட முதலோடு வீடியோ போட நான் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யார்பாணத்துல வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ ஸோ மச் பாலிதம் மய்பால சார் மைபால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்னை வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆகணும் செய்யலை எல்லாம் தான் செய்திருக்கிறேன் சின்னம ஸ்போட்டம் மாற்றிருக்கிறேன் அதே நேரம் ஏஇனி பில்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் பிடிந்த ஏனி பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாற்றி அதை விட அது என் ஓன் ரிஸ்கில் தான் நான் மாற்றினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேனா நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோடு கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடமில்லை ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதில் வேறு ஒன்றுமே இல்லை அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்ணுறது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊற்றி தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டலில் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் கணவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டலில் திறக்கக்கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது கிரணம் செஞ்ச புள்ள புறக்கூடாது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவர் ஜா எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புள்ளுரிவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையும் மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸை நான் கதை கேட்கும் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாமல் பட்புறுதி தான் எங்கள கடிதம் வேணவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே அதை வந்து பத்து நாள் இங்கே வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அதைக்கு இங்க நாங்க என்ன செய்யக்கூடாது தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பீடியாட்டி போல இருக்கிற பேஷன் எல்லாத்தையும் இங்க ஆள் பணம் டிரான்ஸ்பர் பண்ணணும் அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்க எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணல ஒரு அம்மா இங்க புள்ள பறையில ஒரு ஆள் மண்டை உடஞ்சி வந்தால் அம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகுது அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச் ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு டாக்டர் ஓர்மமா இங்க பேர்ல இருக்க ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும் வடிவா சொல்றாள் மோட்னியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்திருக்கணும் ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு இருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் ஹோஸ்பிட்டல திருத்த வளிக்கிற நன்றி காண்டி இவை என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் விபி சமன் பாத்திர சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மெனசன் அவருக்கு விளங்குகிற இல்ல யாழ்ப்பாணத்துல பொலிட்டிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸில் விளங்குறீங்க உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பிளவுறது அரசியல் அவ எங்கண்ட கதையை கேட்டுதான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கே இங்க ஓடி எங்கட கவர்னர் அம்மாட்டோடி எல்லாத்தையும் டையும என்னுடைய கடிதம் வந்து ஹோண்டரபிள் மாய் பாலித மாய பாலசர் செக்ரட்டரி எனக்கு அப்படி நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் அஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசின் முடிச்சு போட்டுருக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு நான் நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாரவேளம் இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே குடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையேன்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கி லெட்டரோட வந்து பிபி சமன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் டாக்டர் கே அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் டே மூன் டூ ரன் ஐ மீன் தமிழை சொல்கிறேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பனிக்கடாவா ஆக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் ஒன்றை காண்டி ஒரு அரசியல் பாகடக்காயலா தான் எங்கட கேதிசரணையாக்கள் இது விளங்காம இவையன்சி விளங்காம எங்கட் சில பொலிட்டீஷியன்ஸும் உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள்தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிழை விட்டுட்டு எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளைய சம்பந்தமான பிரச்சினையால் நாங்கள் மரண சடங்கு செய்யணுமான்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைக்குள்ள ஜாழ்ப்பாண போதனா வித்தியாசம் செத்த ஒரு ஆளை அங்க அனுப்பிவிடுறது போஸ்ட்மார்ட்டம் அப்ப அங்காவே வச்சு ஐஸ்பட்டிக்கு வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம் சொல்லி அப்படி இது முதலை நடந்திருக்கு அதை என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிய சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கணும் இது காரணம் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து செய்து வந்து அடிங்க அவையே இருக்கான் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் பண்ணுவேன் இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினேன் வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணவே என்னால இல்லாம போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பாம் தியேட்டரை ஓபன் பண்ணுவான்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேர் பேராதனையில இருக்கிற டாக்டர்ஸ் மேர் யாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வ கருத்தை காலில் விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி தா ஸ்டார்ட் மதிவதனன் ஜ வந்து டாக்டர் சமீர் டாக்டர் செல்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்ச பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிர ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுபோம் நான் அப்படியாவது காச வேண்டினான் யாராவது பொம்பளியோட தகாத முறையில் நடந்து வேண்டினான் நான் ஆராதே மோசிக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வச்சுட்டு நான் பேசணுக்கு வந்து செட்டி ஆமன் என்னண்டா நான் அது விறகு பண்ணமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது நான் இதை மாற்றவும் இல்லை புதுசாக எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கிறேன் என்னென்றால் ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இப்ப நான் திறந்து தானே ஏனி பில்டிங் இதுவரையும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்களுடைய பிள்ளையும் பார்த்துருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக்கள் எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நாம சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்டணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பழி பேஷண்ட் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்களானே தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பார்மசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பார்சிய பட்டு பிரியாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டே ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல தான் உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டே பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜென்ரேஷன் போனாலும் அழிக்கிறாங்க எந்த மனச்சாட்சிக்கு நான் புலா மிதிச்சுதான் கேம்பஸுக்கு போனால் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாலும் எங்க அனுப்பி பேரதனியதான் வேலை செய்யறான்

நான் ஓடியந்து ஓடி அந்த பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளையேட் பண்ணி ஜாழ்ப்பாணம் ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்கேன் மூன்று வயசு பிள்ளையோட தனி தனிப்பாட்டில வேலை செய்து நான் விட்டுட்டு போனால் செத்தாலும் பொடிய அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவுக்கு இங்காலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி தான் போனான் மனக்கவலையோட எழுதுறேன் நீங்கள் நான் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் என்னதான் நின்றாலும் டாக்டர் ரஜீவ குழந்தைனாலும் இந்த நாலு மணி நாளில் நான் இப்பவும் கதலையில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்றபுள் பாலிதம் அய்பால சேரோ கொன்றபுள் சுனில் டிஆி சேரோ கொன்றபுள் பணாபிடிய சேரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான்

எந்த ஃபோன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரணாச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வழியை சாப்பிட போய் கிட்ட வெட்டலாம் தயவு செய்து என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பேசுபில் சாவச்சேரி ஸ்டில் எட்வைஸ்